Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆவணி மாத விசேஷங்கள் பற்றி பார்க்கலாம். ஆவணி மாதம் வந்தாலே மிக சிறப்பாக எல்லா சுப காரியங்களும் நடைபெற ஆரம்பித்துவிடும். ஆவணி மாதம் பிறந்தால் ஏராளமான விசேஷங்கள் தெய்வத்துக்கு கூட, அதாவது இரண்டு மாபெரும் தெய்வங்கள் விநாயகருக்கும் கிருஷ்ணருக்கும் பிறந்த நாள் இந்த மாதம் தான் வரும். இது போன்ற விசேஷங்கள் வரக்கூடிய இந்த ஆவணி மாதம். ஆவணி மாதம் என்பது சூரியன் சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் மாதம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த மாதத்திற்கு உண்டு. இரண்டு மாபெரும் தெய்வங்கள் விநாயகருக்கும் கிருஷ்ணருக்கும். இந்த ஆவணி மாதம் என்ன விசேஷம் என்றால், என்ன விசேஷமாக பிறந்துள்ளது என்றால், இந்த ஆவணி மாதம் சனிக்கிழமை பிறந்துள்ளது. அது மட்டுமல்ல, சனி பிரதோஷம் வேற. பிரதோஷத்துடன் இந்த மாதம் ஆரம்பித்துள்ளது. சனி பிரதோஷம் என்பது மிக ஒரு பெருமை வாய்ந்த, மிகவும் ஒரு அற்புதமான ஒரு தினம், மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தினம். சனி பிரதோஷத்துக்கு ஒரு தனி சிறப்பே உண்டு. பிரதோஷம் நடந்த தினமே சனிக்கிழமை தான். ஆக ஏராளமான சிறப்புகள் இந்த சனி பிரதோஷத்துக்கு உண்டு. சனி மகா பிரதோஷம் என்று அதனால் தான் சொல்லுகிறார்கள். அன்றைய தினம் இந்த சிவன் கோயிலுக்கு சென்று நாம் அந்த நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நடைபெறுகிற அபிஷேகம் முதலியவற்றை நாம் தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். அதன் பிறகு நம்மால் முடிந்த அபிஷேக பொருட்களை அந்த கோயிலுக்கு வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. ஏராளமான நன்மைகள் நமக்கு உண்டாகும். சனி பிரதோஷம் இதை தரிசிப்பதால் என்னென்றால், நமக்கு சனியின் தாக்கம், சனி தோஷம், சனியினால் நாம் படும் துன்பங்கள் இவையெல்லாம் நம்மை விட்டு நீங்கும். நம்முடைய பாவங்கள் எல்லாம் தொலைந்து புண்ணியங்கள் ஏற்படும். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த சனி பிரதோஷத்திற்கு உண்டு. அதன் பிறகு பார்த்தோமானால் விஷ்ணுபதி புண்ணியகாலம் பெருமாளுக்கே உரியது. அதாவது விஷ்ணுபதி புண்ணியகாலம் என்பது அந்த மகாவிஷ்ணுவை வணங்குவதற்கு ஒரு உகந்த நாள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நாம் விரதம் இருந்து வழிபடுவது என்பது ஏகாதசிக்கு நிகரான பலன்களை கொடுக்கும். எல்லா ஏகாதசிகளுக்கும் விரதம் இருந்த ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். நமக்கு ஏராளமான கஷ்டங்கள் இருக்கும், அதையெல்லாம் சொல்ல முடியாது. அவையெல்லாம் குறைய வேண்டும் என்றால் நாம் தெய்வத்தை வழிபட்டே ஆக வேண்டும். தினமும் கோயிலுக்கு போய் ஆக வேண்டும். ஆக கோயிலுக்கு போக முடியவில்லையா, பரவாயில்லை, இந்த மாதிரி ஒரு முக்கிய தினங்களில் சென்று அந்த தெய்வங்களை வழிபட வேண்டும். இப்போ சனி மகா பிரதோஷம், சிவனை வழிபட, சிவன் கோயிலுக்கு சென்று சிவனை வழிபடுவது. அதன் பிறகு நீ விஷ்ணுபதி புண்ணிய காலம், விஷ்ணு பெருமாள் கோயிலுக்கு சென்று அந்த பெருமாளை வழிபட வேண்டும். அர்ச்சனை செய்து வழிபடுவது மிக நல்லது. அதன் பிறகு நம்மால் முடிந்தால் ஒரு 27 முறை அந்த பிரதட்சணம் வர வேண்டும். அது மிகவும் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். நல்ல பலன் கொடுக்கக்கூடியது ஒரு வழிபாடு இந்த விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடு. இது வருஷத்துக்கு ஒரு 4 தடவை வரும். அதனால இன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது கூட ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான தினமாக இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதி அமைந்துள்ளது. மிக சிறப்பாக இந்த மாதம் பிறந்துள்ளது. இந்த மாதத்தில் இந்த தினத்தில் நாம் விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு ஏராளமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த தினத்திற்கு உண்டு. விஷ்ணுபதி புண்ணிய காலம் மற்றும் சனி பிரதோஷம் சேர்ந்து வந்திருப்பது மிக மகத்தான ஒரு சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.